Hello friends, good afternoon friends. Friends, இது நம்ம மலை பூசணி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சமைச்சிட்டு அந்த விதையை இந்த வருஷம் 2025 மே மாதம் 6ஆம் தேதி நான் சமைச்சேன். சமைச்சிட்டு அந்த விதைகளை அப்படியே காய வச்சுருந்து போட்டேன். இப்போ செப்டம்பரில் நான் ஒரு காயை மாடியில் சின்ன மண் தொட்டியிலேருந்து நான் அறுவடை பண்ணியிருக்கேன். நிறைய பிஞ்சுகள் விட்டுது, பூக்கள் விட்டுது. ஆனால் இந்த ஒரு காய் தான் எனக்கு கிடைச்சிது. அதுவும் நல்லா கிஃப்ட்டு நல்லா திடகாத்திரமாக கிடச்சிருக்கு எனக்கு. இயற்கைக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு பீஸ் எடுத்து நான் மகாலய அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு படைக்கணும் இல்லையா, அதில் நான் சாம்பாரில் சேர்த்துக்கிட்டேன். இதில் இன்னும் பீஸெல்லாம் வந்து நான் ஒரு நாள் ஸ்வீட் செய்ய போகிறேன். நான் இந்த கொடி எப்படி வளர்த்தேன்னு உங்களுக்கு நான் அப்படியே சின்னதாக ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் போல் எனக்கு உங்களுடைய ஆதரவையும் நட்பையும் எனக்கு கொடுங்க. Thank you friends. Friends, இந்த விதைகள்லாம் விதையில்லாத காய்கறின்னு சொல்லுவாங்க பாருங்கள், விதையில்லா பழம்னு, அதெல்லாம் இன்னும் அழியலை. இந்த விதைகள் நாம் போட்டாலே, நான் ஒரு ரொம்ப தத்துக்குட்டி, விவசாயம்லாம் எனக்கு தெரியாது. நான் போட்டதுக்கே நமக்கு இந்த பலனை கொடுத்துருக்குதுன்னா அந்த விதைகளில் எனக்கு அவ்வளவு அந்த கொடி அதனுடைய ரகம் வளர்றதை பாருங்கள். இந்த சந்தோஷத்தையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends, thank you so much. வாங்க, என்னுடைய சின்ன வீடியோவை நீங்கள் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. சமைச்ச பிறகு வேலை முடிஞ்சிடுச்சின்னு நினைக்கல. எனக்கு அந்த விதையிலையும் ஒரு வேலை இருக்குன்னு சின்ன தொட்டியில் தான் போட்டேன். அந்த மாதிரி பாவக்காய் போடுவேன், அதுவும் வளருது. புதினா நட்டு வைக்கிறேன், அதுவும் வளருது. இதையும் நான் வளர்க்குறேன். எதெல்லாம் வளருதுன்னு பார்த்து பார்த்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends, thank you so much.
Friends, good morning friends. இது மஞ்சள் பூசணி. இது ஏதோ மலை ரகம் போல். 20 ரூபாய்க்கு நம்ம பாண்டிச்சேரி காய்கறி கடைகளில் கிடைக்கிது. இது சாம்பார் வைக்கலாம், கூட்டு செய்யலாம். நான் ஒரு காய் வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து இந்த ஒரு இதை மட்டும் எடுத்து இன்றைக்கி கதம்ப சாம்பாரில் போட போகிறேன். அதனுடைய விதைகள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான். இந்த விதைகளை காய வச்சு நம்ம வீட்டு சின்ன சின்ன மண் தொட்டியில் போட்டு பார்க்க போகிறேன். எப்படி விளையுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இந்த மலை பூசணி நம்ம மாடியில் கொஞ்சம் பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று தான் இப்போ கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. நிறையா வந்து காஞ்சி போச்சு. இது கொஞ்சம் வளர்ந்துக்கினே இருக்குது. இந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் நிறைய வந்து இதில் காய் வந்து அப்படி அப்படியே பழுத்து போகுது. காய் வைக்குதுன்னு தான் பேர், ஆனால் காய் பழுத்து போகுது. பெருசு பெருக்கவே இல்லை, அப்படியே சின்னதுலேயே பழுத்து போகுது. இதோ இது ஒன்று. மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மலை பூசணி காய்ச்சிடுச்சு நல்லா. நான் வாங்கிட்டு வரப்போ இந்த பெருசு தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்போ கட் பண்ணோன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஒரு காய் தான் எனக்கு பெருசாச்சு. மீதி எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும்போதே பழுத்து போயிடுச்சு. இதோ பழுத்தது இருக்குது பாருங்கள். இதை மாதிரி பழுத்து போயிடுச்சு சின்ன சின்னதாக இருக்கும்போதே. அந்த ஒன்று தான் எனக்கு நல்லா பெருசாக வந்திருக்கு. அதை எப்போ கட் பண்ணோன்னு தெரியல. நான் வாங்கிட்டு வந்த சமைச்ச காயில் வந்து காய் வந்து மஞ்சளாக இருந்தது. அதில் இருக்கிற விதைகள் தான் போட்டேன். இது செடியிலே மஞ்சள் ஆகுமா இல்லை நம்ம வெட்டி வச்சு மஞ்சள் ஆகுமான்னு தெரியல. எனக்கு ஒரு பயம் இருக்குது, எலி வந்து ஏதாவது பண்ணிட போகுதுன்னு. இதில் ஒரு எலி ஒன்று வேலை பார்த்துருக்கு. எலியா அணிலா தெரியல. பார்த்தீங்களா? இது மாதிரி எதாவது பண்ணிடுமா சொல்லிட்டு கொஞ்சம் திக்கு திக்குன்னு இருக்குது. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அதை கட் பண்ணும்போது கட் பண்ணிடலாம்.
இன்றைக்கி நான் அன்றைக்கி சொன்னதுக்கப்புறம் ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. நமக்கு பூசணிக்காய் நல்லா வெயிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் இன்றைக்கி வெட்டிட போகிறேன். தொடர்ந்து மழை பெய்யுது, வெட்டிடலான்னு சொல்லி வீட்டில் சொன்னாங்க. சரி, நான் வெட்டிடலான்னு இருக்கிறேன். அது குறுக்கால ஒரு கிளை உள்ளே மாட்டின்னுக்குது. Thank you nature.
ஆமாம், வெட்டிடலாம், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னாங்க. வெட்டிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் கலரும் வருது. ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம எந்த உரமும் போடலை. மண் தொட்டியில் அப்படியே உள்ளே வச்சு தண்ணி அப்பப்போ, ஆனால் டெய்லி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றினா தான் எல்லாம் வாடி போகுது செடி. கிட்டத்தட்ட சொட்டு நீர் பாய்ச்ச.
ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா மஞ்சளாக இருந்தது. நான் வாங்கிட்டு வந்த அது அந்த விதை போட்ட பூசணியோட அது வந்து மஞ்சளாக இருந்தது, நல்லா அழகாக இருந்தது. இது வந்து பச்சையாகவே இருந்தது. நான் எப்போ கட் பண்ணணுன்னு தெரியல. ஆனால் வீட்டில் சொன்னாங்க, இது நல்லா பெருசாகும், கொடியிலே மஞ்சள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிடுச்சு பாண்டிச்சேரியில். அப்புறம் நம்ம வீட்லேயும் வர முன்னோர்கள் படையிற அந்த மகாலய அமாவாசை வந்ததா, சரி நம்ம மொதல் நாள் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிட்டேன். சம்டைம்ஸ் நம்ம வெட்டி வச்ச பிறகு கூட இது மஞ்சளாக மாறும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் விதைப்பட்டது மஞ்சளாக இருந்த பூசணி எனக்கு நான் முன்னாடியே அறுவடை பண்ணிட்டதுனால எனக்கு வந்து க்ரீன் கலராகவே இருக்குது. இது எனக்கு நான் அதை கட் பண்ணலாமா இல்லையான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன். இருந்தாலும் கட் பண்ணிட்டேன். ஆனாலும் நமக்கு உள்ளே நல்லாவே மஞ்சளாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. சமைச்சு சாப்பிட்டு பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.